என்ன இப்பெல்லாம் அந்த Anand இடியர்மா போனே போட மாட்டேங்க, வேற யாரையும் பிடிச்சிட்டானோ? டைம் பாஸுக்கு ஆள் இல்லாமல் இருந்துக்கிடவே மாட்டான். நம்மளுக்கு போன் வரலன்னா என்ன அர்த்தம்? எவ்வளையாவது பிடிச்சிருப்பான், பல்ல இழிச்சிட்டு இருப்பான். பியாதி இருப்பான். என்ன எப்பயாவது போன் பண்ணட்டும், அவனை வச்சுடி. சரி, நம்ம எதுக்கு அந்த இடியர்வான்னு நினச்சிட்டு இருக்கோம்? அவனெல்லாம் நினைக்கவே கூடாது. நினைச்ச பொடிக்கு போயிலுச்சுக்குமா. சரியான விளங்காதவன். எங்கே உட்காந்துக்கிட்டு யாரை வர்ணிச்சுட்டு கிடக்கணும்? சரி, நான் யாரையும் இப்படி நினச்சதும் இல்லை, பேசுனதும் இல்லை. என்னையெல்லாம் தேட வச்சுட்டான் பேதி இருப்பான். இவெல்லாம் உருப்படுவானா? இனிமேல் அவனை தேடவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. ம், நினைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன். போர் அடிச்சுட்டு கிடக்க நம்ம சரோஜாக்கா வீட்டுக்காக போனா என்ன? அங்கே போனால் வர வர சரோஜாக்கா அப்பா சரியில்லை, இங்கே இருந்தால் எங்கள் அம்மா சரியில்லை, எல்லாம் நம்ம கண்ணுக்கு வில்லனால தெரியுது. ஐ, இவனா? எப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது போன் போட்டுட்டான்? ம், நான் நினைக்கிறதுல அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டோ. சீச்சி இருக்காது, ஏதாவது சொல்லி நீ வெறுப்பேத்தலான்னு போன் போட்டிருப்பான். என்னன்னு கேட்டுருவோம். வேண்டாம் வேண்டாம், இவன் போன எதுக்கு நம்ம அட்டன் பண்ணி பேசணும்? எதுக்காக நம்மளுக்கு போன் படியா? ரெண்டு நாள் பேசுவான், மூணு நாள் வேண்டான்ட்டு போவான். கேட்டால் டைம் பாஸும் பாப்பியாதி இருப்பான். இதுக்கு மேலே வேண்டாம் பேசக்கூடாது. இருந்தாலும் நம்மளையும் நினச்சி ஒரு போன பொடியானே என்னன்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு வச்சிருவோம். ஹலோ,
பரவாயில்லையே, எல்லாம் பேதி எடுப்பான் இடி எடுப்பான், எதுக்கு போன் பண்ணான்னு கேப்பா. இன்னைக்கு அழகா அலோன்னு சொல்றியே.
ஏ எங்க தாத்தா போன் பண்ணாரோன்னு நினச்சிட்டேன், அதான் ஹலோன்னே அழகா சொன்னேன்.
உங்க தாத்தா இன்னும் சாவமா உயிரோட இருக்காரு?
இலே என்னலே, எங்க தாத்தா எப்படிப்பட்டவர் யாருன்னு உனக்கு தெரியாது.
யாரு எப்படிப்பட்டவரு?
அதெல்லாம் உனக்கு தெரியாமலே இருக்கட்டும், அதான் உனக்கு நல்லது. ஏக்குல போன் பண்ணா?
அது வந்து பொண்டாட்டி நீ என்ன நினைச்சியோ?
ஆ, கரெக்டா சொல்லிவிட்டா. வீட்டை சுத்தி எங்கேயும் கேமரா கேமரா மாட்டி வச்சிருக்கானா? அப்படி எதுவும் இருந்த மாதிரி இல்லையே, வேற எப்படி கண்டுபிடிச்சா?
ஓய், என்ன பதில காணோம் நினைச்சியோ?
சரி, உன்னையெல்லாம் மனுஷன் நினைப்பானா?
சரி, நினைக்கலன்னா நினைக்கலன்னு சொல்ல வேண்டியதானே. அதை எதுக்கு இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு சொல்லியா? அப்படின்னா என்னதான் நினைச்சியோ?
ஏ, உன்னையெல்லாம் உன்னை நினைக்கவும் இல்லை, துவைக்கவும் இல்லை. எங்க வீட்டு பக்கத்துல எருமை மாடு கத்துன மாதிரி இருந்து அதான் காது கொடுத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் உனக்கு சைலண்டா இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
ஓஹோ, அப்போ நீ என்னைய நினைக்கல?
நினைக்கல, உன்னைய நினைக்கிறதுக்கு என்னல இருக்கு?
அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டுக்கு வந்து ஏங்குறேன் ஏங்குறேன்னா இப்படி ஏங்க வச்சுட்டு போனா என்ன அர்த்தம்? மாமானி ஆசையா கூப்பிடு பொண்டாட்டி.
இலை, மரியாதையா போன வச்சுட்டு ஓடி போயிரு. இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மாமா கோமானி கூடன்மா இவரை.
ஏன் புட்டு ஒரே ஒரு தடவை மாமானி ஆசையா கூப்பிடான். நான் உன்கிட்ட குறைஞ்சபட்சம் வேற என்னத்தை கேட்ட போறேன்? உன் சொத்தை கேட்டனா சுகத்தை கேட்டனா? ஒரே ஒரு தடவை மாமானி கூப்பிடான், அவ்வளவுதானே.
ஏய் கூப்பிடுப்ல.
என்னது மாமான்னு கூப்பிடணுமா? எந்த சிரிக்கி போன்ல இருக்கான்னு தெரியலையே. பிள்ளை கிள்ளன்னு பேசியா? இது அந்த நெட்டச்சியா மட்டும் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
இலை உன்னையெல்லாம் அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது. மரியாதையா போனை வச்சுட்டு ஓடி போயிரு.
ஒரே ஒரு தடவை தானே கூப்பிடுன்னு கேட்கேன். உன்கிட்ட நான் எப்போதும் கூப்பிட்டுக்கிட்டு இருன்னா சொன்னேன். கூப்பிடு புட்டு.
ஆனந்தே
ஐயோ முக்காடு.
போன குடுல.
ஏம்மா போன் எதுக்கு பிடிக்க என்கிட்ட கூடு.
எந்த சிரிக்கி போன்ல இருக்கான்னு நான் பாத்துக்கிட்டு. ஹலோ, யாரடி நீ?
ஐயோ மாட்டினேன். அவளை இனி மாட்டிதான் விடுவா. அம்மனைக்கு தொலைக்க தான் போறேன் நீ.
ஏய் உன்னைய தாண்டி, யார் நீ? பதில் சொல்லு.
ஆண்டி ஆண்டி அங்கிள் எங்க? அவர்கிட்ட போன கொடுங்க. அங்கிள் என்னைய ஆசையா மாமான்னு கூப்பிடு கூப்பிடுன்னு சொன்னாங்க. நான் மாமான்னு கூப்பிட்டு கொடுங்க ஆண்டி.
யாரடி உனக்கு ஆண்டி?
நீங்க அப்படின்னா ஆண்டி இல்லையா ஆண்டி? அப்போ பாட்டி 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 அங்கிள் கிட்ட போன கொடுங்க. நான் அவரை ஒரு தடவை மாமான்னு கூப்பிட்டு இல்லைன்னா அவரே உயிரே விட்டுருவாரு.
Anand, யார்ல இது?
ஏம்மா
யார் வீட்டு குழந்தை இது? போன் போட்டு பேசிட்டு இருக்க உன்னைய மாமாங்க, நீ பாட்டிங்க.
ஏம்மா அப்படியா சொன்னா?
என்னது சொன்னாலா?
ம் இல்லம்மா குழந்தை குழந்தை.
ஆமா, யார் வீட்டு குழந்தை இது?
ஏம்மா அது ஃப்ரெண்டு குழந்தைதாம்மா. தாமா நான் பேசிட்டு வைக்கேன். ஹலோ சுச்சி குட்டி, என்ன பண்றீங்க? மாமா சொல்லுங்க, இப்போ உடனே சொல்லுங்க பார்க்கலாம். உங்க அத்தை கிட்டையும் பேசுனீங்களா?
அத்தையா? யார்ல சொல்லியா?
ஏம்மா அது வந்து ஒன்னே தான், நீ தான் அத்தைன்னு சொல்லுது அந்த குழந்தை.
அத்தைங்க பாட்டிங்க ரொம்ப தான் உரிமையா இருக்கு. முதல்ல இந்த குழந்தைங்கிட்ட பேசுறது நிறுத்து. வீட்டுக்கு போன பிறகு அது வேணும் இது வேணும்னு ஆரம்பிக்கும். இது வரைட்டெல்லாம் ரொம்ப வச்சுக்கிட கூடாது ஆனந்தி. போன வச்சுட்டு போய் வேலையை பாரு.
ஹலோ பாப்பா,
இல்ல என்னல உங்க அம்மனுக்கு அவ்வளோ ரொம்ப நடிக்கிறிய அதுக்கு? அவங்க முன்னாடி எவ்வளோ போன்ல பேசிட்டு இருக்கேன்ட.
நான் அப்படிதான் பேசுவேன், நீ தானே பேச சொல்லியிருக்க. ஆமா மாமா எங்க மாமா எங்கன்னு கேட்டியாமே. எங்க என் காதுல தான் போன் இருக்கு, மாமான்னு கூப்பிடு.
சரி மாமா மாமா மண்ணாங்கட்டி பையன்,
போதும் போதும் போதும், மாமான்னு இப்படி கூப்பிட்டியா இதுவே போதும். நாளைக்கு பேசுவோண்டா செல்லும்.
நாளைக்கு மட்டும் போன் போடல உங்க வீட்டுக்கே வந்துறியே.
Surya, ஐயா Surya,
என்ன மம்மி?
Surya ஒரு வாய் சாப்பிடியா?
மம்மி நான் தான் டேடி கிட்ட தெளிவா சொல்லிட்டேன்ல, இந்த வீட்டுல இனி நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். என்னைய நீங்க சாப்பிட சொல்லி சொல்லாதீங்க மம்மி.
Surya எனக்காக ஒரு வாய் சாப்பிடுப்பா. யாரோ ஒருத்திக்காக நீ பட்டினி கிடக்க போறேன்னு சொல்லியா? நான் யாருப்பா உனக்கு? உன்னை பெத்த தாய், எனக்காக ஒரு வாய் சாப்பிடக்கூடாதா? சாப்பிடுப்பா, அம்மா அள்ளி தரட்டுமா?
வேண்டாம் மம்மி, நீங்க எடுத்துட்டு போங்க.
ஏன்பா இப்படி பண்ணியா? சாப்பாட்டு மேல கோவம் வரலாமா? ஒரே ஒரு வாய் சாப்பிடியா, நான் உங்க அப்பாட்ட சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
மம்மி வேண்டான்னு சொன்னா உங்களுக்கு புரியாதா? எனக்கு சாப்பாடு வேண்டாம், எடுத்துட்டு போங்க மம்மி.
ஏலே, அப்படின்னு உனக்கு அவதான் முக்கியமா?
உங்களுக்கு உங்க ஸ்டேட்டஸும் ஈகோ தானே முக்கியம். பெத்த பிள்ளையோட வாழ்க்கை எப்படி போனா உங்களுக்கு தான் கவலையே இல்லையே. கொஞ்சமாவது உங்களுக்கு கவலை இருந்திருந்தா அந்த பொண்ணை என் கூட சேர்த்து வச்சிருப்பீங்க. பையனோட ஆசைக்கு குறுக்க நின்றுக்க மாட்டீங்க. நீங்களே என்னை பத்தி யோசிக்காம இருக்கும்போது நான் மட்டும் ஏன் என்னை பத்தி யோசிச்சுட்டே இருக்கணும்? எனக்கு இந்த சாப்பாடு எதுவும் வேண்டாம் மம்மி. பிடிச்ச வாழ்க்கையை என்னால வாழ முடியல. பிடிச்ச சாப்பாட்டை மட்டும் சாப்பிட்டு நான் என்ன பண்ண போறேன்? அதனால இதை எடுத்துட்டு போய் டேடி கிட்ட கொடுங்க மம்மி.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை இதால சோதிக்கிறியே. உங்க அப்பா ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம் நில்லு. நான் யார் பக்கம் நிக்கேன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு நிக்கேன். எனக்குன்னு ஒருத்தரும் ஆறுதல் இல்லை இந்த வீட்டுல. எல்லாரும் உங்க உங்க இஷ்டத்துக்கு தான் நடக்கிறியே.
ஏன் மம்மி நீங்க மட்டும் ஏன் இஷ்டத்துக்கு நடக்கிறீங்க? டேடி சொல்றது கேட்டு அவர் இஷ்டத்துக்கு தானே நடக்கிறீங்க.
ஏல, அவர் என் புருஷன் என்னமோ வேற யாரையோ சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கே, எதுக்கு?
அப்போ உங்களுக்கு பிள்ளைங்க முக்கியம் இல்லை, டேடி தான் முக்கியம், அப்படித்தானே மம்மி?
சோ, நான் என்னத்த சொல்லுவேன்? ரெண்டு பேரும் எனக்கு முக்கியம்தான். ஆனா உங்க அப்பா அந்த விஷயத்துல பிடிவாதமா இருக்கவன என்ன செய்ய முடியும் Surya?
இல்ல மம்மி, இந்த விஷயத்துல டேடி மட்டும் இல்லை, நீங்களும் பிடிவாதமா தான் இருக்கீங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்கு. எனக்கு தெரியும் மம்மி, உங்களுக்கும் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு.
இஷ்டம் இல்லதால நீ கேட்டியாக்கா? இந்த இங்க வந்து உட்காந்துட்டு அடம் பிடிச்சிட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உன் கால் மாட்டுக்கு நாங்க இறங்கி வந்து தானே ஆக வேண்டியிருக்கு. அதான் சோத்தை எடுத்துட்டு வந்து நிக்கேன்.
இங்க பாருங்க மம்மி, நீங்க உங்க இடத்துலயே இருங்க. எனக்காக யாரும் இறங்கவும் வேண்டாம், இறங்கி வரவும் மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதனால இந்த சாப்பாடை எடுத்துட்டு ரூம்ல வந்து என்னை தொந்தரவு பண்ணாம இருங்க, அது போதும் எனக்கு. எடுத்துட்டு போங்க மம்மி. எனக்கு நீங்க தண்ணி கூட தர வேண்டாம். நான் இப்படியே பட்னி கிடக்குறேன். எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட மாட்டேன். அப்பயாவது உங்களோட கௌரவத்தையும் அந்தஸ்தையும் விட்டு வெளியே வரீங்களான்னு பார்ப்போம்.
நல்லா பேச படிச்சிருக்கா Surya. என்னால உங்க அப்பாட்டையும் பேச முடியல, வாட்டையும் பேச முடியல. நான் தான் எந்தாலே அந்த வீட்டை விட்டு ஓடணும் போல தெரியுது. என்னன்னே போங்க, என்ன நானும் சாப்பிட போறது இல்ல.
நல்ல கை நிறைய அள்ளி வாய் நிறைய சாப்பிடுங்க தேய். எதுக்கு இப்படி சொத்த சொத்தலையே எடுத்து கொறிச்சிட்டு இருக்கீங்க? வயசான காலத்துல நல்லா சாப்பிட்டாதான் தெம்பா நடமாட முடியும். நல்லா அள்ளி அள்ளி சாப்பிடுங்க தேய். உன்னோட பாசத்தை பார்க்கும்போது நானே வியந்து போறேம்மா. உன்னை மட்டும் இந்த வீட்டுக்கு மூத்த மருமவளா கூட்டிட்டு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அப்பயும் உங்க மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பியேன்னு சொல்ல வரியலத்தே. ஏய் சாக்லேட்டு, எதுக்கு அப்படி சொல்லியா? இல்ல, மூத்த மருமவ சொல்றீங்களே, அதான் சொன்னேன். என்ன பண்ண, என் மவனுக்கு ரெண்டு பொண்டாட்டிங்கிறது ஆயிப்போச்சு. அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ஜோசியக்காரன் சொன்னார், ரெண்டு பொண்டாட்டியை கெட்டுவான், ஒரு வீட்டிலேயே நிம்மதியா வாழ மாட்டான்னு. அதுதான் நிஜத்திலேயே நடந்துட்டு இருக்கு. ருக்குவை கட்டியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, சாக்லேட்டை கட்டியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் பிள்ளை வாழ்க்கையில நிம்மதி இல்லாம அழிஞ்சிட்டு இருக்கான். எதுக்கு அப்படி சொல்றீங்க? சாக்கு மாமாவை நான் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நான் இருக்க வீட்டுக்கு நீங்களும் மாமாவும் வந்துருங்க. நான் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டேன். ஏ ஏத்தே, இங்க என்ன நடக்கு? இதெல்லாம் என்னது? இந்த சாக்லேட் கேல எதுக்குங்க வந்திருக்க? ருக்கு, நீ கோபப்படாத ருக்கு. இதெல்லாம் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இவ எதுக்காக இங்க இருக்கா? அவ என்னை சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்துருக்காமா. பார்த்துட்டு பார்த்துட்டு போறதுக்கு நீங்க என்ன கண்காட்சியா? முதல்ல இவளை எழுந்து வெளியே போய் சொல்லுங்க. எக்கா, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? என்னதான் இருந்தாலும் நான் உங்க தங்கச்சி. உட்கார்ந்துட்டா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரி, உன் கூட நான் எதுக்கு சேர்ந்து சாப்பிடணும்? உன்னை தான் இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லியிருக்கேன்ல. முதல்ல எழுந்து வெளியே போ. எத்தை, அக்கா ரொம்ப கோபப்படியாவ, நான் வெளியே நிக்கேன். நீங்க தாக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து வெளியே தந்துருங்க. என்னது, பாத்திரத்தை தரணுமா? அப்போ இது ஹோட்டல் வாங்குனது இல்லையோ? எத்தே, இங்க என்னதான் நடக்கு? எதுவுமே நடக்கலமா, எல்லாம் வெந்து போய் கிடக்கு. சாப்பிடுறதுக்கு ருசி அபாரமா இருக்கு. நம்ம பாமா கைப்பக்குவத்தை யாராலையும் அடிச்சுக்கிடவே முடியாது. அப்போ என் சமையலே நல்லா இல்லைன்னு சொல்றீங்களோ? அப்படி சொல்லலமா, இந்த அளவுக்கு வராதுன்னு சொல்லி. இங்க பாருங்க தே, நீங்க பண்றது ஒண்ணும் சரியில்லை. ஆமா, நீங்க யாருக்கு சாப்பாடு? எனக்கா இவளுக்கா? இந்த மாடு பாமா இந்த மாதிரி சாப்பாடுலாம் நீ எடுத்துட்டு வராத. என் மருமவளுக்கு சுத்தமா பிடிக்கல. நீ வெளியே போய் வெயிட் பண்ணி நான் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து தாரேன் போ. ஏத்தே, முதல்ல இந்த சாப்பாட்டெல்லாம் மூட்டை கட்டி அவகிட்டே கொடுத்து விடுங்க. இது இதுக்கு மேல அங்க இருந்துச்சு நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இதுல தானே இருக்க கூடாது. நான் எடுத்துட்டு போய் ரூம்ல வச்சு சாப்பிட போறேன். பாமா சமையல்னா பாமா சமையல் தான்.
சூரியப்பா, நம்ம பிள்ளைக்கு இப்படி தண்டனை கொடுத்து வச்சிருக்கிய?
நானா அவனுக்கு தண்டனை கொடுத்தேன்? உன் மவன் தான் சாப்பிட மாட்டேன்னு இருக்கான். எனக்கு என்னமோ அவன் சொல்றதுல நம்பிக்கை இல்ல. ராத்திரி ஏதாவது சாப்பாடு காணாம போதான்னு பாரு. இல்லைன்னா உங்க அப்பா ஏதாவது தெரியாம கொண்டு போய் கொடுக்காமலான்னு பாரு.
எதுக்கு நீங்க இப்படி பேசுறீ சூரியப்பா?
அவன் பிடிவாதத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதோ? அவன் பிடிச்சா பிடிவாதத்துல தான் நிப்பான்.
நிக்கட்டும், என் வயிற காயுது, அவன் வயிறு தானே காயுது. எத்தனை நாளைக்கு இப்படி பட்டினி கிடக்கான்னு நானும் பாக்கேன். பசிச்சா அவனே சாப்பிட வருவான். நீ உன் வேலையை போய் பாரு போ.
நான் பெத்த பிள்ளையே சாப்பிடாம பட்டினி கிடக்கும்போது நான் மட்டும் எதுக்கு சாப்பிடணும்? இந்த வீட்டில் சமைக்கணும். நானே இந்த வீட்டில் சாப்பிடவும் இல்லை, சமைக்கவும் இல்லை. யாருக்கு பசிக்குதோ அவ போய் சமைச்சுக்கிடுங்க, சாப்பிட்டுக்கிடுங்க.
சாரு, நீ போய் நீ என்ன பண்ண சொல்றா? அவன் காலில் போய் நான் விழணும்னு சொல்றியோ?
நான் ஒன்றும் உங்களுக்கு காலில் போய் விழுங்கன்னு சொல்லல. அவன் தான் பிடிச்ச பிடிவாதத்தில் நிற்கால, அவ தான் வேணான்னு தானே நிற்கான். நம்மளை இதை பார்த்துட்டு சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? அதனால நான் சொல்லியதை கொஞ்சம் கேளுங்க.
என்ன சொல்ல வர சாரு? அந்த வீட்டுல போய் சம்மந்தம் பேசலான்னு கூப்பிடுறியோ? அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஷோ, என்ன என்னத்தை சொல்ல உங்ககிட்ட? அவன் ஒரு பிடிவாதத்துல நிக்கா, நீங்க ஒரு பிடிவாதத்துல நிக்கிறிய. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணுமா வேண்டாமா? அவன் பிடிவாதம் தான் அவனுக்கு முக்கியம்னு அவன் நின்னுட்டான். என்ன இதுக்கு மேல அவன் இறங்கி வரமாட்டான். நீங்களாவது உங்க பிடிவாதத்தை விட்டுட்டு இறங்கி வாங்க சூர்யாப்பா.
அப்போ அந்த தங்கராசு காலில் போய் நான் விழணும்னு சொல்ல வர அதானே?
நீங்க எதுக்கு அவிய காலில் போய் உழணும்? அவிய தானே நம்ம வீட்டில் வந்து பேசக்கு வந்தவ. வேணும்னா வேற யார்ட்டையா சொல்லி விட்டு கூப்பிட்டு பேசுங்க. நம்ம ஒன்றும் அவிய வீடு தேடி போக வேண்டாம். நான் சொன்னது கேளுங்க சூர்யாப்பா. நம்ம பிள்ளை சாப்பிடாம கிடக்க, அதுக்கு தான் சொல்லியேன்.
அவன் சாப்பிடாம இருந்தாலும் சரி, சாப்பிட்டுட்டு கிடந்தாலும் சரி, இத பத்தி நான் யாருக்கிட்டையும் பேச விரும்பல.
சூர்யாப்பா, அப்போ நான் பிடிச்ச பிடிவாதத்துல தான் இனிமே இருக்க போறேன். என் பிள்ளைய சாப்பிடாம இருக்கும்போது நான் எதுக்கு சமைக்கணும் சாப்பிடணும்? நான் சமைக்கலனா எங்க அப்பா அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க. வயசான காலத்துல அவியலும் பட்டினி கிடக்கட்டும். உங்க விருப்பமா இதுதானே? நீங்க மட்டும் பசிச்சுன்னா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்து நிம்மதியா இருங்க. நாங்க எல்லாரும் குடும்பத்தோட பட்டினி கிடக்கோம்.
அப்போ உனக்கு உன் மகன் தான் முக்கியமா போயிட்டானோ?
எனக்கு இந்த வீட்டில் எல்லாரும் முக்கியம்தான். அதனால தான் நான் சமைக்கல சாப்பிடலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களால முடிஞ்சா எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம். நான் பெத்த பிள்ளையே சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? இதுக்கு மேலே உங்க விருப்பம் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க.
இவ பங்குக்கு இவன் மிரட்டிட்டு போறா, அவன் பங்குக்கு அவன் மிரட்டிட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஒரு நாளும் நான் என் பிடிவாதத்தை விட்டு இறங்க மாட்டேன். என்னதான் நடக்குன்னு நானும் பாக்கேன்.